வந்து பாத்தீங்கன்னா ஜோஷுவா படம் வந்து பார்த்துட்டு வந்தேன்.
தலைவா நல்லா தலைவா, இப்பதான் சொன்னா நல்லா தலைவா படம்.
10க்கு எவ்வளவு பண்ணுவீங்க?
4 தான்.
10க்கு 4 தானே?
4 தான்.
அதாவது ஜோஷுவா ஒரு நல்ல ஒரு கௌதம் வாசுதேவன் படம்.
கௌதம் வாசுதேவன் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு படம் வருது, படம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா 2020லயே வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது, 4 வருஷம் வந்து கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு.
அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றவன் ஓகேங்க இந்த படம் பார்க்கலாங்க. ஒரு தடவை காலையில ஒரு படம் போனேன், எந்திரிச்சு வந்துட்டேன். ஸோ அது மாதிரி அந்த மாதிரி படம் மட்டும் யாரும் போயிடாதீங்க.
இன்டர்நேஷ்னல் ஆளு, ஃபைட்டர், சோல்ஜர்.
ஆனா படம் வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா வந்து நம்மளால ஏத்துக்க முடியாத அளவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து படங்கள் எடுத்திருக்காங்க. ஆனா இன்டர்நேஷனல் லெவல் அப்படின்றாங்க. ஆனா கட்சியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம குப்பத்தெல்லாம் காட்டுறாங்க, இது பண்றாங்க.
அமெரிக்கா, இங்கிலாந்து, குயில் குப்பம், நொச்சு குப்பம், டுமில் குப்பம், மஞ்சா குப்பம், எல்லா குப்பம் இருக்கிற ரவுடிங்கெல்லாம் சேர்ந்து அந்த பொண்ணை தூக்கி அதாவது ஃப்ளைட் ஏற விடாம பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கு தான் அந்த வருண் வரார் போல.
ஸ்டோரி வைஸ் வந்து இது ஸ்டோரியே கிடையாது.
உண்மையை மட்டும் தான் பேசுறேன். படம் நல்லா இருக்கு, ஒன் டைம் தான் வாட்சபிள். நீங்க இப்ப பார்க்கலாம், உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கண்டிப்பா போய் பார்க்கலாம்.
உன்னை உயிரோடு கொண்டு போய் சேர்க்கறது என் பொறுப்பு.
டிடி வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஏஜ் எல்லாம் பார்க்கும்போது அவங்க ஃபேஸே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கு. அவங்க எல்லாமே கொஞ்சம் க்ளோஸ் அப்ல காட்டுறாங்க, வெள்ள முடியலாம் தெரியுது. அந்த கேரக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருத்தமா இல்லை. அந்த கேரக்டர் வேற யாரோ ஒருத்தவங்க போட்டிருந்தா வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் இது பண்ணும்.
டிடி சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அண்ட்
டிடி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டிடி வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட் படத்துக்கு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
என்னங்கடா யாரா குதவி?
அச்சம் படம் விட அப்படி அதே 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 ஒரு ஜானர்.
ஓவராலா கொஞ்சம் மொக்கையா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம்.
ஃப்ரேம் பை ஃப்ரேம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். மியூசிக்லாம் வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காங்க.
ஃபுல்லாக ஆக்ஷனாக இருந்தது. அதுவும் இல்லாமல் டைலாக் நல்லா பண்ணிருக்கலாமா தெரிஞ்சது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனாக இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனாக இருந்தது. காண்டாங்க.
அந்த மியூசிக் செம்மையா இருந்துச்சு. அண்ட்
ஆக்ஷன் பிளாக்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஹீரோக்கா தான் சொன்னாங்க. ஆய கலைகள் 64ல வெறும் ஆக்ஷன் மட்டும் தான் பண்ணியிருக்காரு. இந்த சோகம் அந்த இது எதுவுமே இல்லை. 63 கலைகளுக்கும் ஒரு 4 மாத்திரை போட்டுருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த ட்ரெய்லரை பார்த்தா ஏன் நானும் வந்து ஏமாந்தேன். அவங்க வந்து அந்த இப்படிதான் எல்லா ட்ரெய்லரில் பார்த்து பார்த்தா வந்து ஏமாறுறான். ஆனால் இவர் படத்துக்கு நம்பி வரலாம். ஆனால் சுத்தமாக அதில் ஏமாத்திட்டாரு.
10க்கு 5 போடலாம், அவ்வளவுதான்.
படம் நல்லா இருக்கு, ஒன் டைம் வாட்சபிள் தான்.
ஆக்ஷன் நல்லாவே பண்ணாரு. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் கூட டஃப் கொடுக்குற அளவுக்கு நல்லாவே பண்ணார், சும்மா சொல்லக்கூடாது. ஆனால் அதை மட்டும்தான் பண்ணின்னு இருந்தாருன்றது தான் உண்மை. ரொமான்ஸ் அவர் முகத்தில் வரல, ஆனால் அதுக்கு உண்டான எல்லாமே இருக்குது. பாட்டு இருக்குது. கானாபாலாவோட ஒரு பாட்டு அற்புதமாக இருந்தது. கானாபாலா ரொமான்ஸ் பாட்டு பாடுறது ஒரு வித்தியாசமாக இருந்தது, ரொம்ப அழகாகவும் இருந்தது.
ஐயோ அதெல்லாம் வேற லெவல் பண்ணிட்டாங்க. ஆக்ஷன் ஃபைட்டு மட்டும் தான் ஃபுல்லாக. இப்போ நான் 160 ரூபா கொடுத்து இந்த படத்தை பார்த்தோன்னா அதுக்கு ஃபைட்டு மட்டும்தான் நம்ம சந்தோஷப்பட்டு வந்துக்கலாம். ஓ படத்துக்கு போன படம் வேஸ்ட்டு, படத்தை நம்பி போனால் வேஸ்ட்டு. ஃபைட்டை பார்த்து அந்த இது பண்ணிக்கலாம், சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம், வேற ஒன்றுமே இல்லை.
ஒரு ஒரு சீனுமே ஃபைட்டு ஏதோ டைமிங்கில் ஒரு ஒன் லைனில் எழுதி கொடுத்துட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் வச்சு ஜிவிஎம் படம் எடுத்த மாதிரி இருந்தது. மற்றபடி படம் வந்து ஒன் டைம் வாட்சபிளாக தான் இருக்குமே கண்டி ஒன்றும் பெரிய விஷயமாலாம் தெரியல. இப்படி இருந்தேன்னா அப்படி ஆகிட்டேன்னு ஆனால் அங்கே போயிட்டு அங்கே ஒன்றுமே இல்லை. ஏன்னா எல்லா ஸ்கோப்பும் கொடுத்தோம், அந்த முகத்துல வர வைக்க முடியல. அதாவது இந்த சூதுகவம் படம் பார்த்தீங்களா, அது பாபி சினிமா சொல்ல பத்தியா, இந்த மூஞ்சிலையா நடிப்பா வர மாட்டுது, நடிப்பா வர மாட்டுது, அந்த மாதிரி தான் கடுப்பா இருக்கு. ஆக்ஷன் 100% கொடுத்துருக்காங்க.
டிடி அவங்க கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் வந்து இப்போ கிருஷ்ணா ஆக்டிங் அவரும் நல்லா இருந்தது. எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான் ஐயா, வேற ஒன்றும் இல்லை.